ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. வக்ரதுண்ட மகாக்காய சூரியகோடிசமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. Aanmeegam Plus நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். முதற்கண் சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து இனிய நெஞ்சங்களுக்கும் எங்களது வாழ்த்துக்கள். சப்ஸ்கிரைப் பண்ணலையா? பண்ணிக்கங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடனே கிடைக்கும். பார்த்துட்டு நீங்கள் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதேமாரி ஜாதகம் பார்க்கணும் விரிவாக அப்படின்னா கீழே கொடுத்துருக்காங்க நம்பர், அதில் காண்டாக்ட் பண்ணுங்கள். இப்போ இந்த அருமையான காணொலியில் நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா சதுர் கிரக யோகம். என்ன சுவாமி குழப்புறீங்களே அப்படின்னு கேட்குறீங்களா? கரெக்டு. சதுர் அப்படின்னாலே 4ன்னு அர்த்தம். இந்த 4 கிரகங்கள் ஒரு இடத்துல இருந்ததுன்னா ஒவ்வொரு ராசிக்கும் மாறுதுல்ல, அப்போ என்னென்ன பலன்கள் கிடைக்க போகிறது? இதெல்லாம் வந்து அபூர்வமான ஒரு நிகழ்வு, அப்பப்போ நடக்கும்னு சொல்லவே முடியாது. ஏன்னா சூரியனை ஒட்டி இந்த புதன் சுக்கிரன் வருவாங்க, அப்புறம் செவ்வாய் கொஞ்சம் தள்ளி வருவார், எல்லாமே உண்டு. ஆனால் சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 கிரகம் அப்படியே சேர்ந்துடும் ஒரே கட்டத்தில். அப்போ அந்த கட்டத்தில் 5 கிரகம் 4 கிரகம் உட்காந்துக்கிட்டு இருந்ததுன்னா அதில் 2 சுப கிரகங்களாக இருக்கலாம், 2 அசுப கிரகங்களாக இருக்கலாம். அப்போ பாவத்துவம் மாறும், என்ன ஏது அப்படின்னு தெரியாது. ஏன்னா ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒவ்வொரு ஆதிபத்தியம் உண்டு. அப்போ 4 கிரகங்களோட 4 ஆதிபத்தியம் இருக்கு. இப்போ இந்த வகையில் இந்த 4 கிரகங்கள் அப்படின்னு சொல்றது என்னன்னா, சூரிய பகவான் ஆத்மகாரகன், அடுத்தது களத்திரக்காரகன் சுக்கிர பகவான், அடுத்தது அறிவு காரகன் புத பகவான். ஏன்னா மோரார்லஸ் இந்த 3 பேருமே கிட்டத்தட்ட ஒரே இதில் கட்டத்தில் வருவாங்க, இல்லைன்னா முன்ன பின்ன வருவாங்க. இப்போ அடிஷ்னலாக யார் இருக்காங்கன்னா மங்களக்காரகன், பூமிக்காரகன், செவ்வாய். இந்த 4 பேரும் மகர ராசியில், இதில் செவ்வாய் வந்து உச்சம். காலபுருஷ தத்துவத்தின்படி ஜீவனஸ்தானம் 10ஆம் இடம். இந்த 4 கிரகங்களும் கிரகயுத்தம் பண்ணிட்டு இருக்கு. அபூர்வமான 4 கிரகங்களின் சேர்க்கை 15/1/2026 முதல் 28/1/2026 வரைக்கும் 14 நாட்கள் இருக்க போகிறது. இதில் பார்த்தீங்கன்னா சுக்கிரன் புதன் சுபகிரகம், செவ்வாய் சூரியன், சூரியன் அரை சுபர். ஆக இந்த 4 கிரகங்களும் மகர ராசியில் இருக்கிறதுனால இந்த உலகத்துல சில பேரழிவு வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. அதேமாதிரி தொழில் ரீதியாக முடக்கம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. போராட்டங்கள் இதெல்லாம் அதிகமாக இருக்கும்.
போராட்ட களம், ஏதாவது ஒரு விஷயத்தை வச்சுட்டு போராட்டம் அதிகமாக இருக்கும். அது அரசாங்கத்துறையிலையும் இருக்கலாம், இல்லை இந்த ப்ரைவேட் லிமிடெட் அந்த மாதிரி கம்பெனிலெல்லாம் அந்த மாதிரி நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது 14 நாட்கள் இருக்க போகிறது. அது பெரிய பாக்கியம், பெரிய விஷயம். இதில் இன்னொரு ஒரு விஷயம் என்னென்னா, இந்த சந்திரன் 18/1/2026, 19/1/2026, 20/1/2026, 3 நாள், கிட்டத்தட்ட 2.25 நாள் அங்கே வந்து உட்காந்துடுறார். அப்போ பஞ்சம கிரகம் உண்டாயிடுறது. ஸோ ஒரு 3 நாளைக்கு பஞ்சமாதிபதி கிரகம் நடக்கிறது. அப்போ இந்த 14 நாட்கள் என்னென்ன மாதிரி பலன்களை ஒவ்வொரு ராசிக்கும் கொடுக்க போகிறது அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக பார்க்க போகிறோம். அன்பான கன்னி ராசி நேர்களே, இந்த அருமையான காணொலியில் நம்ம பார்க்க போகிறது சதுர்கிரக யோகம். சதுர்கிரகம் அப்படின்னா 4 கிரகங்களின் சேர்க்கை ஒரே கட்டத்தில். இது அபூர்வமான நிகழ்வு தான், அடிக்கடி நிகழக்கூடிய ஒரு நிகழ்வு கிடையாது. இந்த சதுர்கிரக யோகம் உங்களை எங்கே விழருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட பஞ்சமஸ்தானத்தில் விழருது. 15/1/2026 முதல் 28/1/2026 வரைக்கும் இந்த சதுர்கிரக யோகம் உங்களுக்கு 5ஆம் இடத்துல இருக்கு. இந்த சதுர்கிரக யோகம் அப்படிங்கும்போதே இந்த 4 கிரகங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களோட விரையாதிபதி சூரிய பகவான் முதல்ல, அடுத்தபடியாக தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதியும் பாக்யாதிபதியுமான சுக்கிர பகவான், அடுத்தது சகாயாதிபதியும் அஷ்டமாதிபதியுமான செவ்வாய் பகவான், உங்கள் ராசிநாதனும் ஜீவனாதிபதியுமான புத பகவான். இந்த 4 பேரும் இருக்காங்க. 5ஆம் இடம் அப்படிங்கும்போதே பூர்வ புண்ணியஸ்தானம். பூர்வ புண்ணியஸ்தானத்தில் இந்த 4 பேரும் இருக்கிறது ஆன்மீக விஷயங்கள்ல உங்களுக்கு அதிகமான நாட்டம் இருக்கும். கோவில் திருப்பணிகள் எல்லாம் ஈடுபடக்கூடிய ஒரு வாய்ப்பு, ஏதாவது ஒரு டொனேட் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஒரு ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வரும். இந்த கோயிலுக்கு செய்யலாமா, அந்த கோயிலுக்கு செய்யலாமா அப்படிங்கிற மாதிரிலாம் வரும். குழந்தைகளின் மூலமாக இருந்து வந்த குழப்பங்கள் கொஞ்சம் குறையும், ஓரளவுக்கு பரவாயில்லை. அதேமாரி பூர்வீக சொத்துக்கள், பாகப்பிரிவினைகள் இதெல்லாம் சுமூகமாக முடியும், உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. இதில் பார்த்தீங்கன்னா செலவு அதிகமாக இருக்கும். குழந்தைகளின் முன்னேற்றத்துக்காக சில செலவு பண்ணுற மாதிரி இருக்கும். படிப்புக்காக இருக்கலாம், இல்லைன்னா குழந்தைகளை வெளிநாட்டுக்கு அனுப்புறது, வெளியூர் அனுப்புறதுக்கு இந்த ஹாஸ்டல் செலவு, அது இது ஃபுட்டு, அது இது ஏகப்பட்ட செலவுகள் இருக்கு, எல்லாத்தையும் மீட் அவுட் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த நேரத்தில் ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டும் இருக்குது. என்னென்னா, குழந்தைகள் பேரில் வீடு வாங்குவீங்க. குழந்தைகள் பேரில் வீடு வாங்கக்கூடிய ஒரு யோகம் இந்த காலகட்டத்தில் அமையும். அதேமாதிரி வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் உங்களுக்கு ரொம்ப எதிர்பார்த்தபடி அமையும். அதுமாதிரி திருமணமாகாத குழந்தைகள் அப்படிங்கும்போது அவங்களுக்கு ஒரு நல்ல வரன் கண்டிப்பாக அமையும்.
குடும்பத்துக்கு என்னென்னலாம் வேணுமோ அதெல்லாம் கரெக்டாக மெயின்டைன் பண்ணிடுவீங்க. தந்தையாரோட உடல் ஆரோக்கியம் அப்படிங்கும்போது பரவாயில்லை. உத்தியோகத்தில் இருக்கிறவா மெயினாக அதான் உத்தியோகம், தொழில் வியாபாரம் தான். ஏன்னா ஜீவனத்துக்கு அதானே. அப்போ உத்தியோகத்துக்கு போகிற ஆண்களாகட்டும் பெண்களாகட்டும் ரொம்ப வேலை பளு இருக்காது. பொறுமையாக செய்வீங்க, கிடைச்ச வேலையை கரெக்டாக செய்வீங்க, வேலை பளுவே இருக்காது. அந்த அளவுக்கு அழகாக வேலை செய்வீங்க. தொழில் வியாபாரம் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கணும், அவ்வளோதான். இந்த நேரத்தில் கொஞ்சம் லேசினஸ் வரும். அதாவது கூட்டாளிகள்லாம் இருப்பாங்க, அவங்க பார்த்துப்பாங்க, நம்ம என்ன அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் அசால்ட்னஸ் வரும். இந்த அசால்ட் ஆறுமுகம் மாதிரி இருக்கக்கூடாது. போகணும், போயிட்டு கவனிக்கணும், கொஞ்சம் என்ன நடக்கிறதுங்கிறத பார்த்துக்கணும். அடுத்தபடியே இந்த நேரத்தில் முயற்சிகளின் மூலமாக கொஞ்சம் செலவு இருக்குது. என்ன முயற்சிகள்? இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு உத்தியோகத்துக்கு நம்ம ட்ரை பண்ணிட்டு இருக்கோம், அதுக்கு ஒரு ஊரில் இருக்கோம், வெளியூரில் போயிட்டு தானே வரணும். அப்போ அந்த உத்தியோக முயற்சியாக நீங்கள் எடுக்கக்கூடிய அந்த பிரயாணங்கள் நல்ல விதமாக அமையும் என்றாலும் அதன் மூலமாக ஒரு செலவும் உங்களுக்கு வந்து சேரும். அடுத்தபடியாக தொழில் அபிவிருத்தி செய்ய வேண்டிய ஒரு கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா தொழில் நல்லபடியாக போகும். இந்த தொழில் நல்லபடியாக போகிறதுனால அதை அபிவிருத்தி செய்து இன்னும் முன்னேறணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வத்தினால புதிய முதலீடுகள் போடணுங்கிற ஒரு வேகம் வரும். இந்த புதிய முதலீடுகள் போடும்போது கடன் வாங்கி போடாதீங்க, ஓரளவுக்கு வாங்கிக்கோங்க. பேங்க் லோன் அப்படி இப்படின்னா பரவாயில்லை, ஏன்னா பேங்க் இன்ட்ரெஸ்ட்லாம் கம்மி தான் கொஞ்சம். அதாவது பேங்க் இன்ட்ரெஸ்ட் எதனால கம்மிங்கிறேன்னா வெளியில் வாங்குறத விட அது கம்மி. அதனால் இந்த பேங்க் லோன் அதெல்லாம் வாங்குறது கரெக்டாக திருப்பி கட்டுறது அதெல்லாம் கரெக்ட் பண்ணிக்கோங்க. அதுமாரி ஏதாவது கவர்மெண்ட் டியூஸ் இருந்ததுன்னா கரெக்டாக கட்டிடுங்க. கவர்மெண்ட் டியூஸ் ஏதாவது இந்த சொத்து வரி, இந்த என்ன வாட்டர் வரி, இது வரி, அது இது எல்லாத்தையும் கரெக்டாக கட்டிடுங்க. அதுமாதிரி இன்கம் டேக்ஸில் அது இது எல்லாத்தையும் டிடிஎஸ் அது இது எது எதெல்லாம் பண்ணீங்களோ அதெல்லாம் கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த வரி பாக்கியே வச்சிடாதீங்க, அது கொஞ்சம் பிரச்சனையை கொண்டு வந்து தரலாம். 18/1/2026, 19/1/2026, 20/1/2026 இந்த காலகட்டத்தில் உங்களோட லாபாதிபதி சந்திர பகவான் அங்கே சேர்ந்துடுறார். ஸோ உத்தியோகத்தில் இந்த 3 நாளும் பார்த்தீங்கன்னா ஒரு சந்தோஷம் இருக்கும். நீங்கள் எடுக்கிற காரியங்களில் ஒரு தெளிவு இருக்கும், அதற்குண்டான ஒரு சலுகைகள் கிடைக்கும், எல்லா விதத்திலும் முன்னேற்றம் வந்து சேரும். அதேமாதிரி தொழில் வியாபாரத்தில் லாபம் மட்டும்தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருக்கும். இந்த லாபத்தை மட்டும்தான் நீங்கள் பார்ப்பீங்க. இந்த லாபம் எப்படி கொண்டு வரணும், லாபத்தை வச்சு அந்த லாபத்தை எப்படி அதை இது கிரியேட் பண்ணணும், அதை வச்சு எப்படி முன்னேறணும் அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு தாட் உங்களுக்கு கிடைக்கும். பொறுமையாக வேலை செய்யக்கூடிய காலகட்டம், வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். சரி, பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம். பெருமாள் கோயிலுக்கு போங்க.
நவகிரகங்கள் மொத்தமாக ஒரே ஒரு நெய் தீபம் வாங்கி போடுங்க. போட்டு 9 சுற்று சுற்றுங்க. நேர பெருமாள் கோயிலில் அந்த இதில் போய் உட்காருங்க. ஒரு ஓம் நமோ நாராயணா ஒரு 10 நிமிஷம் சொல்லுங்க. ஓம் நமோ நாராயணா. அற்புதமாக உங்களுக்கு மனசில் ஒரு சந்தோஷம் இருக்கும். நீங்கள் எடுக்கிற காரியங்கள்லாம் ரொம்ப தெளிவாக இருக்கும். ஆக இந்த சின்ன பரிகாரம் நீங்கள் பண்ணினாலே உங்களது பஞ்சமஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சதுர் கிரகங்கள், இந்த 4 கிரகங்களின் சேர்க்கை அதி அற்புதமான ஒரு முன்னேற்றத்தை கண்டிப்பாக கொடுக்கும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான காணொலியில் உங்களை அற்புதமாக சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.